சிவசிவ வணக்கம். வேத நெறிகளை அடிப்படையாக கொண்ட இந்து சமயத்தில், குறிப்பாக சைவ சமயத்தில் பெண்களுக்கு ஏற்றம் கொடுத்த இருப்பது போல் வேறு எங்குமே கொடுக்கப்படவில்லை. இது ஒரு வாழ்வியல் நெறியாகவே ஆணை விட பெண்ணை சற்று உயர்த்தியே வந்து பிடித்திருக்கிறார்கள். அவை நமது திருமுறைகளாக இருக்கட்டும், நமது பெரிய புராணம், குறிப்பாக பெரிய புராணத்திலே வரலாறுகளாகவே நமக்கு விளக்கப்பட்டிருக்கின்றன. நாம் இப்பொழுது திருவெம்பாவை எடுத்துக்கொள்வோம். மாணிக்க வாசகர் பெருமான் அருளிய திருவெம்பாவையில் எப்படிப்பட்ட ஒரு, அதாவது முன்னை சிவ தவ நெறி இருந்தால்தான் ஒரு சிவத்தையே வந்து ஏக இறை என்று பற்றி எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் சிவத்தொரு தொண்டு செய்யக்கூடிய ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு அமைவான். அதே போல் அவனோடு ஒத்த கருத்தாக அவன் எப்படி வந்து தன்னுடைய இறைவனை நோக்கி பயணத்தில் வந்து செல்கிறானோ, தன்னை செலுத்துகிறானோ, அதற்கு ஒத்த கருத்துடைய மனைவி அவனுக்கு வாய்ப்பது அதுவும் வந்து சிவதவத்தாலே தான் அமையும். அதை விட வந்து பெரிய பேர் இல்லை. அப்படி தான் நம் பல நாயன்மார்களுக்கெல்லாம் அமைந்திருக்கிறார்கள். இப்பொழுது என்ன ஒரு சிறப்பு என்றால், ஒரு பெண்ணுக்கு கணவன் ஒரு சிவ தவ நெறியிலே செல்லக்கூடியவனாக, ஒரு சத்தியவந்தனாக அமைந்து விட்டால் அவனுக்கு தொண்டு செய்வதற்கு பாருங்க, அதே வந்து மாகேஸ்வர நித்திய மாகேஸ்வர திருத்தொண்டாகும். அவனுக்கு உணவு படைத்தலே வந்து நித்திய மாகேஸ்வர பூஜையாக அடியாருக்கு உணவு ஊட்டுதலாக ஆகும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்கும். அந்த வழிபாட்டு நெறியிலே நிற்கக்கூடிய கணவனுக்கு உற்றவாறு உதவி இவர்களும் வந்து சிவத்தை வந்து தொடர்ந்தார்களானால் அவர்களுக்கு என்ன பதம் கிடைக்கிறதோ, எந்த சிவலோகம் கிடைக்கிறதோ, எந்த சிவபதம் கிடைக்கிறதோ அதே அந்த பெண்ணுக்கும் வந்து சமமாக கிடைக்கும். இதுதான் நமது வாழ்வியல் நெறி. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இப்போ அதுதான் சொல்கிறாரு, இப்படிப்பட்ட ஒரு தவசீலன் எனக்கு கணவனாக வரணும். திருவெம்பாவை பெண்கள் என்ன வேண்டுகிறார்கள்? முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை பெருமைக்கும் பேர்த்தும பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்று உன் சீரடியோம், உன் அடியார் தாழ் பணிவோம், ஆங்கவர்க்கே பாங்காவோம், அன்னவரே என் கணவராவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் என்று வேண்டுகிறார் இல்லையா? அங்கே 19வது பாடலில் என்ன வேண்டுறாங்க? என் கொங்கை நின்னன்பர் அல்லார்தோல் சேரருக்கு. இப்படிப்பட்ட ஒரு என்றால் அப்படிப்பட்ட ஒரு கணவன் வாய்க்கப்பெற்றால் அதை விட வந்து ஒரு பெரிய தவம் இல்லை. அவன் என்ன எய்துகிறானோ அவன் தவத்தால் அதை வந்து எய்தி விடலாம், அவனுக்கு தொண்டு செய்தாலே போதும் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நெறியைத்தான் இங்கே வந்து கடைபிடித்திருக்கிறார்கள். இப்பொழுது நம்ம திருநீலநக்க நாயனாராக இருக்கட்டும், சிறுத்தொண்ட நாயனார், திருநீலகண்ட நாயனார், திருநீலகண்ட பாணனார், இயற்பகை நாயனார், இளையான்குடிமாற நாயனார், குங்கிலிய கலய நாயனார், அமர்நீதி நாயனார், அரிவாட்டாய நாயனார், இவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்த ஒத்த கருத்துடைய மனைவியர் அவர்கள் சிந்தனைக்கு மாறாக அவர்கள் சிந்தித்ததில்லை. அவர்களுக்கு செய்யக்கூடிய தொண்டை இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டாக செய்தார்கள். அதே போல் வந்து இறை அன்புலையும் அவர்களுக்கு ஒத்து இருந்திருக்கிறார்கள். அதையும் நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு என்ன பதம் கிடைத்ததோ, எந்த சிவலோகம் கிடைத்ததோ, சிவபதம் கிடைத்ததோ அதை இவர்கள் எளிதாக வந்து பெற்றார்கள். நமது திலகவதியார் இருக்கட்டும், நம்ம பகவதியார் ஞானசம்பந்தரோட ஈன்ற தாயாகிய பகவதியாராக இருக்கட்டும், அம்மையார் காரைக்கால் அம்மையாராக இருக்கட்டும், எப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நெறி. அதே போல் மங்கையர்க்கரசியாக இருக்கட்டும், சிவதவத்திலே நின்றவன் தான் வந்து அவருடைய கணவன். ஏதோ விதிவசத்தால் பெருமானால் வந்து விலக்கப்பட்டு வேறு ஒரு மாற்று சமயத்தை சார வேண்டிய நிலை ஏற்பட்டு அதுதான் உண்மை என்று பொய்நெறியை மெய்நெறி என்று எண்ணி தழுவி இருந்தவனை மீட்டெடுத்தார் அல்லவா நமது மங்கையர்க்கரசியார். அதே போல் திலகவதியார் விதிவசத்தால் புறந்தள்ளப்பட்ட நாவுக்கரசு பெருமானை அந்த தீநெறியிலிருந்து மீட்டெடுத்தார்களே. இதெல்லாம் வரலாறு. பெண்கள்லாம் இப்படியெல்லாம் சாதித்திருக்கிறார்கள். அதனால் வந்து பெண்களுக்கு எந்த வித தாழ்வும் இல்லை. அதை விட பார்த்திங்கன்னா இந்த வரலாறுகளில், பெரிய புராண வரலாறுகளில் உள்ள இந்த நாயகியர்லாம் இருக்கிறார்கள் அல்லவா, நாயன்மார்களுக்கு மனைவியாராக வாய்க்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், இவர்களை வந்து நாயன்மார்கள் எந்த சுடு சொல்லும் சொல்லி அவர்களை ஏசியதோ பேசியதோ இல்லை. நிறைய வந்து பார்க்கலாம். இதாக இருக்கட்டும், பரவையாராக இருக்கட்டும், சங்கிலியாராக இருக்கட்டும், சுந்தரமூர்த்தி சாமிகள் வரலாறுல எந்த வித சுடு சொற்களையும் வந்து சொல்லி இழித்து பேசியது இல்லை, கடுஞ்சொல்லை உபயோகப்படுத்தியதில்லை. அதுபோல் மானக்கஞ்சாரனாருக்கு தவத்தால் வந்து எல்லாமே இருக்குது, எல்லா சொத்துக்களும் இருக்குது, அடியார் திருத்தொண்டெலாம் செய்கிறாரு, வாரிசு இல்லை. அப்படி வந்து மயங்கி இருப்பவருக்கு ஒரு பெண் அங்கே பிறக்கிறாள். பிழைக்கும் நெறி தமக்குதவ பெண்கொடியை பெற்றெடுத்தார் என்று சொல்கிறாரு. பெண்கொடியை பெற்றெடுத்தார். எதற்கு பிழைக்கும் நெறி என்றால் இந்த பூலோகத்திலே இந்த உலகியல் வாழ்விலிருந்து பிழைத்து சிவலோகத்தை எய்தக்கூடிய அந்த ஒரு நல்ல ஒரு பதத்தை எய்துவதற்கு இறைவன் அருளால் ஒரு பெண்கொடியை பெற்றெடுத்தார் என்று எப்படியெல்லாம் வந்து இந்த பதங்களை உச்சரித்து இருக்கிறார்கள் என்று நான் வந்து பார்க்க வேண்டும். அதனால் வந்து அதே போல் மனைவியர் ஒரு கணவனுக்கு அப்படிப்பட்ட இறைவனை நோக்கி பயணிக்கக்கூடிய இறை சிந்தனையுடைய இறை தவங்களிலே, இந்த ஞான நெறிகளிலே, இறைவனுக்கான சிவத்தொண்டு நெறியிலே ஈடுபடக்கூடிய ஒரு பெண் மனைவியாக வாய்க்கப்பட்டு விட்டால் அதை விட அவனுக்கு வந்து பெரிய சிவலோகம் அங்கே போய் அடைவது எதுவுமே இல்லை.
அதை விட ஒரு பெரிய பேரே இல்லை தனக்கு ஒரு துணையாக. இதெல்லாம் வந்து முன்னை தவத்தின் பயனாக தான் அடைய நமக்கு கிடைக்கும். நம்ம சிவ வழிபாட்டிலே செல்லக்கூடிய கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் வந்து அவரவர்களே வந்து ஆய்வு செய்து பார்த்தால் நம்ம முன்னை தவம் எப்படி, ஏன்னா அதற்கு தகுந்தாவில் தானே மனைவியோ கணவனோ அமைவார்கள். அதே போல் ஒருவர் வந்து ஒரு இல்லத்திலே ஒரு சிவநெறியிலே உச்ச நிலையிலே செல்லக்கூடியவராக இருந்தால் அவரை வந்து காக்கக்கூடிய, அவருக்கு தொடர்புடைய அனைத்து பணிகளையும் செய்யக்கூடிய, அங்கே அவருடைய மனைவியிலிருந்து தொடங்கி அவருடைய சகோதரிகளாக இருக்கட்டும், மகள்களாக இருக்கட்டும், மருமகள்களாக இருக்கட்டும், இப்போ இன்னும் வந்து பல்வேறு உறவு முறையிலான பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், அவர் அந்த நெறியிலே செல்ல எந்தவித இடையூறு முதலில் இல்லாமல் ஒத்துழைப்பு நல்குவாரானால் அதுவே அவர்களுக்கு பெரிய பேர். அதுதான் அவர்களுக்கு உணவு ஊட்டுகிறார்களே, ஒரு மருமகளாக இருக்கட்டும், மகளாக இருக்கட்டும், அவர்களுக்கு வந்து உணவு ஊட்டி அவர்களுக்கு வேண்டிய தேவைகளை எல்லாம் செய்கிறார்கள்னா அதே வந்து மாகேஸ்வர நித்திய மாகேஸ்வர பூஜையாகவும் நித்திய சிவ ஆராதனையாகவும் ஆகும் என்று சொல்லி இதையெல்லாம் வந்து ஒரு நிமிடத்தில் பேசியிருக்கிறேன். அது புரியாது, அதை விளங்க சொல்ல முடியாது என்பதால் தான் இதை சற்று விரித்து உரைத்திருக்கிறேன் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.